Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். திருவள்ளூரில் பல்வேறு இடங்களில் நெடுஞ்சாலை பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஒன்று திருநின்றவூர் திருப்பதி 4 வழிச்சாலை, மற்றொன்று காட்டுப்பள்ளி மாமல்லபுரம் 10 வழிச்சாலை. இந்த நெடுஞ்சாலை பணிகளை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவுகள் போட்டிருக்கோம். இதில் எண்ணூர் துறைமுகம் முதல் மகாபலிபுரம் வரை 5 கட்டமாக நடைபெற்று வரும் 10 வழி விரைவுச்சாலையில் மூன்றாம் கட்டமான திருவள்ளூர் புறவழிச்சாலை முதல் ஸ்ரீபெரும்புதூர் வரையிலான பணிகள் தொடங்கப்பட்டு நடந்துட்டு வருது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் எண்ணூர் மற்றும் காட்டுப்பள்ளி துறைமுகம் மிக முக்கிய துறைமுகங்களாக உள்ளது. தொழிற்சாலையிலிருந்து துறைமுகத்திற்கு செல்லும் கனரக வாகனங்கள் நகருக்குள் செல்வதால் தாமதமாகி வருவாய் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. இதற்கு தீர்வு காணும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பூஞ்சேரியில் துவங்கி சிங்கப்பெருமாள் கோவில் வழியாக ஸ்ரீபெரும்புதூர், தாமரைப்பாக்கம், தச்சூர், மீஞ்சூர், காட்டுப்பள்ளி, எண்ணூர் துறைமுகம் வரை 132.87 கிலோமீட்டர் தூரத்தில் ரூபாய் 12,301 கோடி மதிப்பீட்டில் சாலை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. 5 கட்டங்களாக நடைபெறும் இந்த 10 வழி விரைவுச்சாலையில் முதற்கட்டம் எண்ணூர் துறைமுகம் தச்சூர் 25.3 கிலோமீட்டர், இரண்டாம் கட்டம் தச்சூர் திருவள்ளூர் புறவழிச்சாலை 26.2 கிலோமீட்டர், மூன்றாம் கட்டம் திருவள்ளூர் புறவழிச்சாலை ஸ்ரீபெரும்புதூர் 30.6 கிலோமீட்டர், நான்காம் கட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சிங்கப்பெருமாள் கோவில் 23.8 கிலோமீட்டர், ஐந்தாம் கட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் மாமல்லபுரம் பூஞ்சேரி 27.4 கிலோமீட்டர் வரையிலான பணிகள் தொடங்கப்பட்டு நடந்துட்டு வருது. இந்த விரைவுச்சாலை கிழக்கு கடற்கரை சாலை, சென்னை திருச்சி, சென்னை பெங்களூரு, சென்னை திருப்பதி, சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு இணைப்பாக பயன்படும் வகையில் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டம் காட்டுப்பள்ளி துறைமுகம் முதல் தச்சூர் வரை மற்றும் தச்சூர் முதல் திருவள்ளூர் வரை 50% பணிகள் முடிவடைந்துள்ளன. இதேபோன்று நான்காம் கட்டம் ஸ்ரீபெரும்புதூர் முதல் சிங்கப்பெருமாள் கோவில் வரை பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. இதில் மூன்றாம் கட்டமான திருவள்ளூர் புறவழிச்சாலை முதல் ஸ்ரீபெரும்புதூர் வரை அமையும் பகுதியில் திருவள்ளூர் புறவழிச்சாலை வெங்கத்தூர் வரையிலான பணிகள் நடைபெற்று வருது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருநின்றவூர் திருப்பதி நெடுஞ்சாலையும் காட்டுப்பள்ளி மாமல்லபுரம் விரைவுச்சாலையும் இணையுமிடம். திருவள்ளூர் புறவழிச்சாலையில் தொடங்கப்படும் இந்த 10 வழி விரைவுச்சாலை திருநின்றவூர் திருப்பதி 4 வழிச்சாலையை கடந்து தொழுவூர் பகுதி வழியாக செல்கிறது.
சென்னை அரக்கோணம் ரயில் பாதையை மேம்பாலம் வழியாக கடக்கிறது. இங்கிருந்து புட்லூர் அரண்வாயில் சாலையை கடந்து செல்கிறது.
மீண்டும் கூவம் ஆற்றை கடந்து பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் வெங்கத்தூர் அடைகிறது. இந்த கூவம் ஆற்றில் நீண்ட மேம்பாலம் கட்டுமானம் செய்யப்பட உள்ளன. இதற்காக ஆற்றில் மண் பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. விரைவில் இங்கு பாலம் கட்டும் பணிகள் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விரைவுச்சாலையின் அகலம் 196 அடியாக அமைய உள்ளது. 6 சாலைகள் வழியாக கனரக வாகனங்களும் மீதமுள்ள 4 சாலைகள் வழியாக கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் செல்வதற்காக அமைய உள்ளது. 8 சிறிய பாலங்கள், 11 சுரங்கப்பாதை, 11 ரயில்வே மேம்பாலங்கள், லாரிகள் நிறுத்துவதற்கான இடம் ஆகியவற்றுடன் இந்த சாலை வடிவமைக்கப்பட்டு வருகிறது. விபத்துகள் அதிக அளவு ஏற்படாமல் இருக்கும் வகையில் இருபுறமும் தலா 2 என 4 சர்வீஸ் சாலைகள் அமைய உள்ளன. 40 கிலோமீட்டர் தூர இடைவெளியில் 5 சுங்கச்சாவடிகள் அமைய உள்ளன. இந்த சாலை பயன்பாட்டிற்கு வந்தால் ஒரு மணி நேரத்திற்கு 50,000 வாகனங்களை கடக்க முடியும். 2.5 மணி நேரம் பயண நேரத்தை 1 மணி நேரத்திற்குள் செல்லலாம். மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கலாம். உள்ளூர் வாகனங்கள் சர்வீஸ் சாலை வழியாக இலவசமாக செல்லலாம். சென்னையில் போக்குவரத்து நெருக்கடியும் தூசு மாசுபாடும் குறையும். இந்த நெடுஞ்சாலைகள் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் சென்னை திருவள்ளூரின் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறைவதுடன் முக்கிய நகரங்களுக்கு விரைவில் சென்றுவிட முடியும். அதே நேரம் நகரின் வளர்ச்சியும் அதிகரிக்கும். இந்த திட்டம் வருகிற 2028ஆம் ஆண்டிற்குள் முடிக்க நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.